டோனி, சீக்கிரம் அந்த கதையை சொல்லிடு.
அண்ணே சொல்லிட்டுங்க.
ஆ சரி.
நான் அந்த கதையை சொல்றேன்.
ஆ
அந்த கதை நல்லா இருக்கும், சரியா?
ஆ சரிம்மா.
ஒரு ஊர்ல ஒரு காட்டி இருந்தாங்க.
ஒரு ஊர்ல
காட்டி அந்த காட்டி அடைச்சிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி, டேய் இந்த கதையை சொல்ல வந்த, இந்த கதை எல்லாருக்கும் தெரியுமே.
என்னண்ணே? தெரியாதே.
தெரியுமா?
தெரியாதுனே.
எல்லாருக்கும் தெரியும்.
தெரியாதுனே.
அவங்கள கேட்டு பாரு.
தெரியுங்க, எல்லாருக்கும் தெரியுங்க.
ஆமாம்மா, எல்லாருக்கும் தெரியும் டோனி.
ஐயையோ, நிஜங்காலுங்கண்ணே.
நிஜமா எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ என்னண்ணே கண்ணட்டும்?
வேற கதை சொல்லு.
வேற கதையா?
ஆ வேற கதை.
யார கத்துனாங்க?
நீ தான் கத்துன. சொல்லுமா, வேற கதை சொல்லு.
வேற கதை வந்துருச்சுனே, சொல்லட்டுங்கண்ணே.
ஆ சரி சரி சொல்லு. ஆ ஆ ஆ சொல்லு.
வேற கதை. இந்த கதை நான் தான் கண்டுபிடிச்சேன். வேற ஒரு ஊர்ல வேற ஒரு காட்டி வேற ஒரு வடையை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க.
வேற ஒரு ஊர்ல வேற ஒரு பாட்டி. டோனி, நாங்க டக்கால்ட்டியை பார்த்துருக்கோம், டுபாக்கூர் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ ஆ
டக்கா டக்கால்ட்டி டுபாக்கூர் வேஷத்தில் தான் பார்க்குறோம்.
ஏனே
பின்ன என்னம்மா, அதான் நான் சொல்றேன், நான் உனக்கு என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்.
என்னண்ணே?
அதான் பைபிள் வசனத்துல இருக்கு, யோவான் ரெண்டு அஞ்சுல சொல்லியிருக்கு.
எனக்கு தெரியும்.
அப்படியா? சரி, அப்ப சொல்லிடு.
யோகான் யோகான் பின்னாடி சொல்லுங்க. யோகான் ரெண்டு அஞ்சு. யோகான் ரெண்டு அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
டோனி டோனி, அவர்
எனக்கு தெரியும். அவர் நல்லவர்.
உங்களுக்கு
எனக்கு தெரியும். உங்களுக்கு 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 தெரியாதா? அழகா சொல்றாங்கண்ணே.
சரி
என்ன சொல்லுகிறாரோ பின்னாடி சொல்லுங்க. என்ன சொல்லுகிறாரோ? Thank you thank you thank you. அதங்கடி ஏய் செய்யுங்கள் செய்யுங்கள். ஆனா இப்ப கரெக்டா சொல்றேனே.
ஆ சொல்லு.
யோகான் ரெண்டு அஞ்சு. ஆக உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ செய்யுங்கள் செய்யுங்கள்.